ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்டைலில் தான் மீன் குழம்பு செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரெகுலராக எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரியும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சங்கரா மீன் ஒன் கேஜி அளவுக்கு வாங்கி வச்சுருக்கேன். இது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சால மீனும் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ அளவுக்கு வாங்கி வச்சுருக்கேன். சால மீன் வந்து கொஞ்சமாக குழம்புக்கு எடுத்துகிட்டு மீதியை வந்து பொரிக்கிறதுக்கு வச்சுக்கிட்ட போகிறேன். அதே மாதிரி சங்கரா மீன் தலையை மட்டும் தான் குழம்புக்கு எடுத்துக்கிட்ட போகிறேன். அந்த சென்டர் பீஸ் வால் பீஸை வந்து மீன் புளித்தொக்கு செய்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து கால் முடிக்கும் கொஞ்சம் அதிகமாக தேங்காய், அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து வீட்டில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த தேங்காய் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு கூட்டி எடுத்துக்கிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் கையை வச்சு. நெக்ஸ்ட்டு இது கூட நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து ரெண்டு சின்ன தக்காளி ஆட் பண்ணுறேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால தான் ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு கை விட்டு நல்லா கரைச்சிக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் ஊரில் திருநெல்வேலி ஸ்டைலில் ரெகுலராக வைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வச்சு காமிச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த ஸ்டைலில் தான் வைப்போம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே எங்கள் வீட்டில் தேங்காய் சேர்த்து தான் நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளியை வந்து கை விட்டு லேசாக அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி புளியில் கரைச்சி எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் நீங்கள் அரைக்கும் போது ஒரு தக்காளி அதில் சேர்த்து நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரைச்சி சேர்த்திங்கன்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி நான் கரைச்சிக்கிடுறேன். ஓகே, இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிடுறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே தனி மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே குழம்பு மிளகாத்தூள்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம். தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் தனித்தனியாக நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம். எப்போவுமே மீன் குழம்புக்கு புளி குழம்புக்கு எப்போவுமே இந்த மாதிரி தான் நான் சேர்த்துப்பேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் எனக்கு குழம்பு மிளகாத்தூள் வேணும் அப்படின்னா நான் கடையில் இருந்து தான் வாங்கி வச்சுருப்பேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் தனியாத்தூளும் இந்த மாதிரி தான் லேசாக வறுத்துட்டு தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருப்பேன். இப்போ வந்து மிக்சி ஜாரை லேசாக அலசிட்டு இதில் தண்ணியை ஆட் பண்ணிக்கிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா கூட ஆட் பண்ணிக்கிடலாம். நான் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் நான் வந்து காரம் சேர்த்துப்பேன். அதனால் மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா குழம்புக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து கூட குறையா இருந்துச்சுன்னா காரம் புளிப்பு எதுனாலும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
ஸோ பார்த்திங்கன்னா இப்போவே நான் மீன் ஆட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் மீனை ஆட் பண்ணிடுவாங்க. குழம்பு கூட்டும் போதே மீனை ஆட் பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து முத முதல்ல மீன் குழம்பு வைக்க கற்றுக்கிட்டதே இந்த மெத்தடில் உள்ள மீன் குழம்பு தான். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு முதல் முதல்ல இந்த மாதிரி செய்யணும்னு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி அதே மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். மீன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு குழம்பு ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாலை மீன் எடுத்து வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கிடலாம். கடலை மாவு வந்து நிறைய ஆட் பண்ணக்கூடாது, ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிடணும். மிளகாத்தூள் வந்து நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிடுறேன், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிடுறேன். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஒரு ட்ரிப்பு லேசாக கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் மூடி வச்சிங்க அப்படின்னா குழம்பு வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கிறதுனால டக்குன்னு பொங்கி சிந்திரும். அதனால் மூடி வைக்காமல் நான் வந்து கொதிக்க விட்டுருக்கேன். இதுக்கு பிறகு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் மீன் பொரித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாலை மீன் வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் மீன் பொரித்து பாருங்கள். கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துருக்கேன், திக்காக சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். கடலை மாவு வந்து நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்காம கொஞ்சம் லெவலாக சேர்த்துக்கோங்க. ஓகே, இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க, மிளகாத்தூள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் தான் இந்த மீனுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஊற வைக்கணும்லாம் தேவையில்லை, உடனே பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் சின்ன பர்னரில் மாற்றி வச்சுட்டேன். சிம்மில் வச்சு அதை நல்லா கொதிக்க வச்சோம். இப்போ வந்து இன்னொரு பேன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சாலை மீனை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் மீன் பொரித்தோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சாப்பாடு, அதாவது லஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இதை ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்ருவோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த மீன் வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு சைடு வெந்ததுக்கு பிறகு எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சாலை மீனை வந்து இந்த டைப்பில் நீங்கள் பொரிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வச்சு கூட சாப்பிட வேண்டாம், ஸ்நாக்ஸ் மாதிரி சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இதை தாளித்து விட்டுக்கலாம். ஓகே, இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு கொஞ்சமாக கடுகு, அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், வெங்காயமும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கு பிறகு இதை வந்து மீன் குழம்புல ஊற்றிக்கலாம்.
உங்களுக்கு வேணும்னா மீன் குழம்பு இப்படி தாளிச்சிக்கிடலாம். அப்படி இல்லை அப்படி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியும் செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சால மீன் போட்டு குழம்பும் அதே சமயத்தில் கூடவே சங்கரா மீன் தலையும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டுமே குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு மீனுமே குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் புளித்தொக்கு நான் செய்கிறத காமிக்கல. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மீன் புளித்தொக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வீடியோவாக போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.